ஹாய், ஹலோ, welcome. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டக்கர் மக்கர் ஷாப்பிங் சேனல். டக்கரா இருக்கிற ப்ராடக்டா இருந்தாலும் சரி, மக்கரா இருக்கிற ப்ராடக்டா இருந்தாலும் சரி, எல்லாமே கிடைக்கிற ஒரே சேனல் டக்கர் மக்கர் ஷாப்பிங் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் என்னன்னா ஜில்லாக்கி டும்மா, ஏ ஜில்லாக்கி டும்மா, ஏ ஜில்லாக்கி டும்மா. ஆமாங்க, நம்ம ப்ராடக்டோட பேரு ஜில்லாக்கி டும்மா இயரிங்ஸ். டின் டின் டிடின். கல்லை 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 சார், கல்லை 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 சாப்பிடுங்க சார். ஐயோ ஜி, நானே கல்லஞ்சி போட்டுக்கிருக்கேன், ஏன் ஜி டிஸ்டர்ப் பண்றீங்க? போங்க ஜி அங்கிட்டு. பீச்சில் விற்பாங்க கடலை, எங்கள் ப்ராடக்டோட குவாலிட்டியை மார்க்கெட்டில் எவனுமே தொடலை. அதுதாங்க ஜில்லா கிடுமா இயரிங்ஸ். டின் டின் டிடின். ம- மச்சான் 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 மச்சான், என்னடா விஜய் டிவியில கும்கி படம் போடுறாங்களாண்டா? அப்படியா? வாடா பார்க்கலாம். ஸ்வைங் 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 பாப்பா பாய். இவங்க என்னடா எப்ப பார்த்தாலும் இதே படத்தை போட்டு சாக அடிக்கிறாங்க. வாடா நம்ம சுட்டி டிவி பார்க்கலாம். ஹாய், நான் தான் டோர். இன்னைக்கு நாம எங்க போக போறோம்? புச்சியோட வீட்டுக்கு. காடு, மலை, புச்சி வீடு. அட என்னடா இதுவும் மொக்கையா இருக்கு. ஏ மாத்து, ஏ மாத்து, ஏ மாத்து, ஏ மாத்து. இப்படி ஏமாத்து ஏமாத்து ஏமாத்துன்னு ஏமாத்தாத ஒரே ப்ராடக்ட் எங்க சில்லா கிடுமா இயரிங்ஸ். டின் டின் டிடின் பாம் பா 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 பாம் பா ஏ ஏ, ஏ டிஸ். லாலே லாலே லா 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 லாலே லாலே லா லா லா. ஃபுட்போர்டு அடிச்சா கன்ஃபார்ம் டெட்டு. எங்க ப்ராடக்ட் தாங்க மார்க்கெட்லயே கெத்து. சில்லாக்கிடுமா இயரிங்ஸ். டின் டின் டிடின். அம்- அமைதியா அமைதி அமைதி அமைதியோ அமைதி. ஆ, என்னடா அது சில்லாக்கிடுமா இயரிங்ஸா? அம்மா அம்மா அம்மா, எனக்கு அந்த சில்லாக்கிடுமா இயரிங்ஸ் வாங்கி கொடுங்கம்மா, வேணும். ஐயோ ஷின்சான், உனக்கு எத்தனை தடவை சொல்றது? அம்மா கிட்ட காசு இல்லப்பா. பாப்பா, நீ எப்ப பார்த்தாலும் இதே தான் சொல்ற. ம், ம். அண்ணே, அந்த சில்லாக்கிடுமா இயரிங்ஸ் என்ன விலைண்ணே? வெறும் ஐம்பது ரூபாதாம்மா. அவ்வளோதானா? எனக்கு அதுல வாங்கி கொடுங்கண்ணே. ஏ ஷின்சான், நீ கேட்ட மாதிரி அம்மா உனக்கு வாங்கிட்டு வந்துட்டேன் பாரு. ஐயா ஜாலி. சில்லா கிடும்மா தன்னா நானே நனனா தன்னானே நானே நானே நனனா. ஆமாங்க, நம்ம தாய்மார்கள் விரும்பக்கூடிய ஜில்லா இயரிங்ஸ் வெறும் ஐம்பது ரூபா தாங்க.